வணக்கம். seetha's pages super singer பார்த்தீங்கன்னா சில்க் ஸ்மிதா உடைய ஸ்பெஷல் அப்படின்னு போயிட்டுருக்கு. ஸோ சாட்டர்டே எபிசோட் பார்த்தோம். இன்றைக்கி சண்டே செவன்த் டிசம்பர் இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஆன்பென் வந்தாங்க. ஆன்பென் வந்து பொன்மேனி உருகுதே அந்த பாட்டை எடுத்து பாடினாங்க. வண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. ஆன்பென் வந்து இப்படி நான் பாடி பார்த்தது கிடையாது. அது சில ஜேர்னர்லாம் பாடிட்டு இருக்காங்க. இந்த வகையான பாட்டுகளை அவங்க ரொம்ப பாடினது கிடையாது. ரொம்ப அற்புதமாக பாடினாங்க. இது வந்து தவசீலி பாடினாலோ தர்ஷனா பாடினாலோ ஆச்சரியம் இல்லை, அவங்க இது மாதிரி பாடியிருக்காங்க. பட் இவங்க வந்து பாடினது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப எஃபர்ட் எடுத்து பர்ஃபெக்டாக பாடினாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பாடினாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அன்பன் அன்றைக்கி. நான் உண்மையாக சொல்லணுன்னா இந்த ரெண்டு நாளில் பாடின பாட்டுகள் எல்லாரும் பாடினதில் எனக்கு அன்பன் தான் பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. ஸோ அவங்களுக்கு கோல்டன் பஸர் கொடுத்தாங்க. ஏன்னா இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த நெளிவு சுழிவுலாம் இருக்குது. அது இது எல்லாமே சில்க் ஸ்மிதா பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாமே அந்த மாதிரி ஒரு ஒரு காமம் கலந்த இல்லை அந்த மாதிரி பாடல்கள் தான் இருந்து இருக்குது. அதை வந்து ஒரு இன்ஹிபிஷன் இல்லாமல் பாடுறதுக்கு ஒரு இவங்கெல்லாம் ரொம்ப சின்ன பசங்க தான், இவங்கெல்லாம் பாடுறது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த ஜானகி அம்மாலாம் பாடினாங்கன்றது அவங்க ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக நிறைய பாடியிருப்பாங்க, அவங்க பாடினாங்க. பட் இவங்க வந்து பாடினது அவங்களுக்கு ஈக்குவலாக பாடினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது இந்த பாட்டு அப்படின்னு தான் நான் சொல்லணும். அடுத்தது வந்து தவசீலி தவசீலி வந்தாங்க. அவங்க வந்து நிலா காயுது அந்த பாட்டை எடுத்து பாடினாங்க. சொல்லவே வேணாம், தவசீலி தவசீலி தானே, அவங்க எல்லாமே நல்லா தான் பாடுவாங்க. இது மட்டும் எப்படி, அதுவும் இந்த மாதிரி பாடல்கள்லாம் கொஞ்சம் கூட அவங்க இன்ஹிபிஷன் இல்லாமல் ரொம்ப எக்ஸலண்ட்டாக பாடுற ஆள். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி ஒரு குழந்தை வாய்ஸ் வச்சுன்னு வேறு பாடுவாங்க அவங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா கங்கை அமரன் வந்து உன் கூட பாடலாம், நான் பாடலாமாமான்னு கேட்டார். அவங்க ஐயோ என்ன சார் பாடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பாடினாங்க. பாடின பிறகு அவர் சொன்னார், ரொம்ப நல்லா பாடினீங்கம்மா, அதனால தான் உங்கள் கூட பாடணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இது மாதிரி அவங்க ஒரு ஒருத்தர்கிட்டேருந்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்கும்பொழுது இது இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவங்களுக்கும் கோல்டன் பஸர் தான். அடுத்தது வந்து டிசாதனா வந்தாங்க. அவங்க வந்து தேகம் பட்டு சிரிக்கும் முட்டு அந்த பாட்டு எடுத்து பாடினாங்க. இவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டான்சர்ஸ் வந்துட்டுருக்காங்க, கூடயே வந்து டான்சர்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க விஜய் டிவி ஸ்டார்ஸ்லேருந்து. இவங்களுக்கு வந்து விஷ்ணுப்ரியா அப்படின்னு வந்தாங்க. விஷ்ணுப்ரியா வந்து பார்க்குறதுக்கு அப்படியே சில்க் ஸ்மிதா மாதிரி இருக்காங்கன்றது ரொம்ப ஃபேமஸ். அது அவங்க இன்றைக்கி வந்திருந்தாங்க, அவங்க டான்ஸ் பண்ணாங்க. சில்க் ஸ்மிதா மாதிரி தான் இருக்காங்க. பட் முன்னாலெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே சில்க் சில்க் ஸ்மிதா மாதிரியே இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டாங்க. அதர்வைஸ் அவங்கள மாதிரியே தான் இருந்தாங்க.
அது எல்லாருமே அப்படியே அனுராதா டான்ஸர் வந்திருந்தாங்க, ஹேமமாலினி அவங்களுக்கு வாய்ஸ் கொடுத்தவங்க வந்திருந்தாங்க, எல்லாருமே அப்படியே ஃப்ளாஷ்பேக் போயிட்டாங்க. இவரெல்லாம் ரொம்பவே கங்கை அமரன்லாம் ரொம்ப அவருக்கு பழக்கமானவங்க. அதனால் எல்லாருமே அவங்கள ஒரே மாதிரி எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம், ரொம்ப குழந்த மனசு, ரொம்ப நல்லவங்க. எல்லாருக்கும் யூனிட்டில் கூட ஒரு ஷூட்டிங் முடிஞ்சால் எல்லாருக்கும் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு போவாங்க. அந்த காலத்தில் ஹண்ட்ரட்னா இந்த காலத்தில் தௌசண்ட்க்கு ஈக்குவல். அப்படி எல்லாருக்கும் கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு கொண்ட ஒரு பெண் தான் அவங்க அப்படின்றது எல்லாருமே வலியுறுத்தி சொன்னாங்க. ஸோ அதில் வந்து இது மாதிரி ஒரு விஜய் டிவியில் அவங்கள வந்து ஹானர் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. It is true. நமக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் வந்து ரொம்ப நல்லவங்க இருந்திருக்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாமல் இருந்ததெல்லாம் கொண்டு வர்றதுன்றது ஒரு நல்ல விஷயம். லைக் நம்பியார் நம்பியார் சார் பார்த்திங்கன்னா எல்லாரும் வில்லனாக தான் பார்த்தோம். ஆனால் அவர் எவ்வளோ ஒரு நல்ல மனுஷன்றது மற்றவங்க சொல்லும் பொழுது தான் நமக்கு தெரியுது. அது மாதிரி இவங்க வந்து ஒரு டான்ஸர், இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாங்கன்ற கண்ணோட்டத்தில் தான் மக்கள் பார்த்துருப்பாங்க. அவங்க அவங்களுடைய அதர் சைடு என்ன அப்படின்றது இந்த மாதிரி ஆட்கள் வந்து சொல்லும் பொழுது தான் எல்லாருக்கும் புரியுது. ஸோ அந்த விதத்தில் இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ டிசாதனா பாட்டுக்கு வருவோம். ரொம்ப நல்லா பாடினாங்க அவங்க. டிசாதனா வந்து நானும் சொல்லிகிட்டு இருக்க மாதிரி தான், டிவோஷ்னல் என்றைக்கு பாடினாங்களோ அன்றைக்கிலேருந்து ரொம்ப நல்லா பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே தான் இன்றைக்கி இவரும் சொன்னார், மிஷ்கினும் சொன்னார், நீ அதை பாடினதுலேருந்து உனக்கு நல்லா பாட ஆரம்பிச்சிட்ட, அந்த பயங்கள்லாம் போயிடுச்சு, நீ ரொம்ப நல்லா பாடுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டினார். ரொம்ப நல்லா பாடினாங்க அவங்க. பூமணி வந்தார். அவர் வந்து வா மச்சான் வா வண்ணாரப்பேட்டை அந்த பாட்டு பாடினார். ஆக்சுவலி எனக்குமே ரொம்ப ஏமாற்றமாக இருந்தது இன்றைக்கி அவர் பாட ஆரம்பித்த உடனே. இது வந்து ஒரு கொஞ்சம் குறைச்சி பாடிருக்கார் அவர், அதே டோனில் பாடல அவர். அது என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்பீடே குறைஞ்சிட்ட மாதிரி இருக்குது. அந்த பாட்டு அந்த லெவலில் எடுத்து பாடினா தான் ஒரு அழகு இருக்கும். அது வந்து இவர் குறைச்சிட்டாரு அப்படின்னு தோணுச்சு. நல்லா பாடினார், பட் அந்த வந்து அந்த ஒரு பெப் இல்லை அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு. ஸோ அதே மாதிரி தான் ஜட்ஜஸும் சொல்லிட்டாங்க. அவருக்கு வந்து ரொம்ப குறைவாக தான் கொடுத்தாங்க மார்க்கு கூட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹிருதய் வந்தார். ஹிருதய் வந்து லலிதா மணி வனமோகினி இந்த பாட்டு என்னை பொறுத்தவரையிலையும் ரொம்ப நல்லா பாடினார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆட ஆடினவங்களும் ரொம்ப நல்லா ஆடினாங்க. நடுவில் வந்து அவர் மீனாட்சி வேற கூப்பிட்டு ஒரு சின்ன டான்ஸ் போட்டார். அது மட்டும் இல்லாமல் பாட்டு ரொம்ப நல்லா பாடினார். பட் அவங்க சொன்னது என்னென்னா, ஃபஸ்ட்டு நீ நல்லா பாடல, அப்புறமா ரொம்ப நல்லா எடுத்துட்ட, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. அவருக்கு கோல்டன் பஸர் கொடுக்கலையே தவிர மார்க்ஸ் தேர்ட்டி ஃபோர் கொடுத்தாங்க. பட் என்னை பொறுத்தவரையில் இன்றைக்கி நல்லா பண்ணார் ஹிருதய் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்தது கடைசியாக பாலப்பிரியா வந்தாங்க.
அடுக்கு மல்லிகை ஆள் படிக்குது.
அந்த பாட்டாங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணாங்க அவங்க. நான் இவங்களுக்கும் இதே தான், அவங்களுக்கு என்னைக்கு அந்த டிவோஷனல் ரவுண்டில் பாடி ஒரு ஒரு நம்பிக்கை வந்ததோ அன்றைக்கிலேருந்து அவங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை, எல்லாத்தையுமே நம்மளால் பாட முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்தது. அது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது. அந்த டிவோஷனல் ரவுண்டுக்கு அப்புறமா தான் இவங்க எல்லாருக்குமே ஒரு பிரேக் வந்தது அப்படின்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி தான் பாலப்பிரியாவும் அன்னைக்கு அதிலிருந்து ஆரம்பித்தது. அவங்க முன்னாலேயே நல்லா தான் பாடுவாங்க. இப்போ வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு, ரொம்ப அழகாக பாடினாங்க. இது வந்து நான் எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு வாய்ஸே ரொம்ப ஸ்வீட் வாய்ஸாக இருக்குது. அதில் ரொம்ப அழகாக பாடினாங்க இன்றைக்கி. இன்றைக்கி வந்து அவங்க பாடி முடித்த போது ஜட்ஜஸ் எல்லாம் ரொம்ப பாராட்டினாங்க. ஓடி போய் அனுராதா கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, we are very proud of you அப்படின்னு சொன்னாங்க. உன்னுடைய க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு இன்றைக்கி அனுராதா சொன்னாங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக பாடினேன் இன்றைக்கி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க. ஸோ அவங்களுக்கு surprisingly forty out of forty golden buzzer. So இதுதான் இன்றைக்கி முடிஞ்சது. ஆனால் இன்றைக்கி ரெண்டு பேர் எலிமினேஷன் அப்படின்னு சொன்னாங்க. அவுட் ஆஃப் டுவெல் இனிமேல் டென் கண்டஸ்டன்ட்ஸ் தான். அதனால் பெஸ்ட்டு டென்னுன்னும் போது ரெண்டு பேர் வெளியேறணுன்னாங்க. ஸோ இதில் ஆஸ் யூஷுவல் பார்த்திங்கன்னா ஆப்ரஹாம், சரண், பூமணி அண்டு ஹிருதய் வந்தாங்க. ஸோ நான் பூமணி போவார்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா அவருக்கு வந்து ஒரே ஒரு டைப்பில் தான் அவர் ரொம்ப நல்லா பாடிட்டுருக்காரே தவிர மற்றதெல்லாம் எடுத்து அவரால் இன்னும் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு அவரால் முடியல அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அவர் போவார்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ஹிருதய் போவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது எஸ்பெஷலி இன்றைக்கி ஹிருதய் ரொம்ப நல்லா பாடின பிறகு அவர் போவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து இதை மட்டும் வச்சு எடுக்கலை, அவங்க ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருக்காங்க. இன்னும் நிறைய ஃபேக்டர்ஸ் வச்சு தான் அவங்க டிசைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி டிசைட் பண்ணி இன்றைக்கி ஹிருதய் அனுப்பிச்சிட்டாங்க. பட் ஹிருதய் வந்து எப்படியாவது திருப்பியும் ஒரு வேறு ஏதாவது ஒரு ரவுண்டில் வந்தாருன்னா ஐ பி ஹாப்பி. ஏன்னா ரொம்ப நல்லா பாடக்கூடிய ஒரு ஆள். அவர் போகிறது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் இன்றைக்கி வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஸோ இனி பத்து பேர் தான் போட்டி, பத்து பேருக்குள்ளே போட்டி. ஸோ இனி ரொம்ப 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 டஃப் ஆகிட்டே வருது. இனி எல்லாருமே வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் இங்கே நிற்க முடியுன்றது ஆப்வியஸாக தெரியுது. நமக்கே தெரியாது. நம்ம இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கோம் இவங்க பெஸ்ட்டு அவங்க பெஸ்ட்டுன்னு. பட் யார் கரெக்டாக பெஸ்ட்டு கடைசியில் ஃபைனலில் வருவாங்க, யார் வின் பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி எனக்கு என்னுடைய வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஆன்பென் தான். ஆன்பென் ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. அடுத்தது மீனாட்சி ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாலப்பிரியா சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது நிக்கில். இந்த நாலு பேர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த இந்த ரெண்டு நாளில் நடந்ததில் இந்த நாலு பேர் எனக்கு ரொம்ப என்னை கவர்ந்தாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அடுத்த வாரம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வாரம் சனிக்கிழமை பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.